கைலாசா எங்கே தான்ப்பா இருக்கு? நித்யானந்தா எங்கே இருக்காரு? அந்த நாட்டுக்கு எப்படி போகிறது? ஏதாவது பாஸ்போர்ட் விசா இருக்கா அப்படின்னு பல கேள்விகள் நமக்குள்ள எழுந்திருந்தாலும் இதே கேள்விகளை தான் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு எழுப்பியிருக்காங்க. அதுக்கான பதிலும் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மதுரை ஆதீன மடத்துக்குள்ள நித்யானந்தா நுழையக்கூடாது அப்படிங்கிறத எதிர்த்த வழக்கில் நீதிபதிகள் இப்படி பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு நித்யானந்தா சீடர் பதில் கொடுத்திருக்காரு. அவர் ஆஸ்திரேலியா அருகில் இருக்கக்கூடிய யுஎஸ்கே அப்படின்ற ஒரு தனி நாட்டில் நித்யானந்தா இருக்காரு. நித்யானந்தா தங்கியிருக்கும் நாடு யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றது அப்படின்னும் அந்த சீடர் தெரிவிச்சிருக்காரு. மதுரை ஆதீனத்தின் இளைய ஆதீனமாக நித்யானந்தா 2012வது வருஷம் ஏப்ரல் 22ஆம் தேதி நியமனம் செய்யப்பட்டார். நித்யானந்தாவின் நியமனத்திற்கு இந்து அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி இருக்கும்பொழுது ஆதீன மடத்தின் நிர்வாகத்தை அரசிடம் ஒப்படைக்க அருணகிரிநாதருக்கு உத்தரவிடக் கோரி இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் மதுரை முதன்மை சார்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு முடிவுக்கு வரும் வரைக்கும் மதுரை ஆதீன மடத்துக்குள்ள நித்யானந்தா நுழைய தடை விதிக்கவும் ஆதீன மட நிர்வாகத்தை கவனிக்க அருணகிரிநாதருக்கு தடை விதிக்கவும் கோரி இரு துணை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுல ஆதீன மடத்துக்குள்ள நித்யானந்தா நுழைய தடை விதிக்க கோரிய மனு 2013வது வருஷம் பிப்ரவரி 26ஆம் தேதி விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ ஆதீன மடத்துக்குள்ள நித்யானந்தா நுழைவதற்கு தடை விதித்து நீதிபதி உத்தரவிட்டாரு. இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி நித்யானந்தா உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சாரு. இந்த வழக்கு நீதிபதி வேலுமணி முன்பு விசாரணைக்கு வந்துச்சு. ஒருவரை மடாதிபதியாக நியமனம் செய்ய சில தகுதிகள் இருக்கு. அவை எதையுமே நித்யானந்தா பூர்த்தி செய்யல. இந்த நிலையில ஆதீன மடத்தின் 293வது ஆதீனமாக நித்யானந்தா நியமனம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு வந்ததால நித்யானந்தா நீக்கப்பட்டதாக அருணகிரிநாதர் தெரிவிச்சிருக்காரு. இந்த தகவல் நித்யானந்தாவுக்கு பதிவு தபால்ல அனுப்பப்பட்டிருக்கு. அதையும் அவர் பெற்றுக்கொண்டிருக்காரு. அதற்கான அத்தாட்சியும் இருக்கு. இந்த அடிப்படையில தான் மடத்திற்குள் நித்யானந்தா நுழைவதற்கு கீழமை நீதிமன்றம் தடை விதிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது 293வது ஆதீனமாக பணிபுரிய தனக்கு முழு தகுதிகளும் இருப்பதாக நித்யானந்தா தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு ஏற்றதல்ல அப்படின்னு கூறி நித்யானந்தாவின் மனுவை நீதிபதி தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காரு. இந்த நிலையில தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து நித்யானந்தா மேல்முறையீடு செஞ்சாரு. அந்த மனுவின் மீது அவ்வப்போது விசாரணை நடத்தப்படுகிறது. அப்போதான் நீதிபதிகள் நித்யானந்தா எங்க இருக்காரு, கைலாசா எங்க இருக்கு, அந்த நாட்டிற்கு எப்படி போவது, ஏதாவது பாஸ்போர்ட் விசா இருக்கா அப்படிங்கிற பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அதோட வழக்கறிஞரை மாற்ற கோரி மனுவை நீதிபதிகள் ஒத்தி வைத்து உத்தரவிட்டிருக்காங்க. இது பத்தின உன் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இது மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.